Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் இன்றைக்கி கார்த்திகை தீபம் எப்படி போச்சு, எனக்கு இன்றைக்கி கார்த்திகை தீபம் எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் வந்து ரெசிபி நான் இந்த வீடியோலேயே ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து 21 விளக்கு பழைய விளக்கு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு நான் ஒரு 6 விளக்கு போல் இன்றைக்கி நான் புதுசாக வாங்கிட்டு வந்துட்டேன். மண் விளக்கு தான். எப்போவுமே நம்ம புதுசாக வருஷம் வருஷம் புதுசாக ஏதாவது ஒரு 5-6 விளக்காவது வாங்கிக்கணும். நான் வந்து ஒரு 6 விளக்கு போல் வாங்கிட்டு வந்து தண்ணியில் நனைச்சி வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து அதை நல்லா தொடச்சி கார வச்சு அதுக்கப்புறம் அது வந்து அடியில் எண்ணெய் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுறோம். இப்போ இந்த புது விளக்குக்கு உடனே பண்ணி நம்ம ஆற வைக்க முடியாது. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடியில் தான் எல்லா விளக்குக்கும் பண்ணியிருந்தோம். இந்த விளக்குக்கு வந்து நான் வந்து உள்பக்கமாக பெயிண்ட் பண்ணியிருக்கேன். உள்பக்கமாக பெயிண்ட் பண்ணி ஃபேன் காற்றுலேயே ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் போல் ஆற வச்சுருக்கேன். பாருங்கள், அது கையில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து எண்ணெய் கசியாமல் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி புது விளக்கு வாங்கினீங்கன்னா உடனே இந்த மாதிரி பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம அப்பம் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு கப்பால் 3/4 கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த பொடிச்ச வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். அதே அளவில் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதுமானது. பாகு மாதிரிலாம் நம்ம காய்ச்ச தேவையில்லை. நம்ம வந்து பொடிச்ச வெல்லம் தான் சேர்த்திருக்கோம். சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம அப்பம் பண்ணுறதுக்கு நான் ஒரு 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் வாழைப்பழம் எடுக்கிறதா இருந்தால் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் ரொம்பவும் சின்னதாக எடுத்திருக்கேன், அதுக்காக நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். முக்கியமாக வாழைப்பழம் ரொம்பவும் பழுத்து இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம தோலை உரித்து இந்த முனையில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதை சேர்த்திக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். கோதுமை மாவு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தையும் உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மொத்தமாக சேர்த்தி அரைக்க வேண்டாம். நான் இப்போ பாதி அளவுக்கு இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு ஒரு முறை பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம மீதி இருக்க வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது கூட மீதி இருக்க வெல்லத்தை சேர்த்திக்கிறேன்.
இப்போ நல்லா பேஸ்ட்டு போல் ரொம்ப நைஸாக அரைக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாதிரி. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்திக்கலாம். எந்த இனிப்பு பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம சால்ட் சேர்க்கும்போது அது இன்னும் சுவையை அதிகரித்து தான் கொடுக்கும் நமக்கு. இப்போ இது கூடவே 1 சிட்டிகை அளவு பேக்கிங் சோடா சேர்த்திக்கலாம். இப்போ வாசத்துக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்திக்கிறேன். இப்போ ஒரு குழிக்கரண்டியில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நான் ஒரு 2 பத்த தேங்காவை ரொம்பவும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த நெய்யோடு சேர்த்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து தேங்காயை வந்து நம்ம துருவியும் சேர்த்திக்கலாம். அதுவும் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும். அதுக்காக நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இதில் சேர்த்திக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்திருந்த சால்ட், பேக்கிங் சோடா, ஏலக்காய் பொடி இது எல்லாத்தையும் நம்ம மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காய் எடுத்து இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கோதுமை அப்பம்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ணியிருப்போம். இன்றைக்கி நாம் பணியார கல்லில் சுட போகிறோம். கல் அடுப்பு மேலே வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நான் இன்றைக்கி நெய் சேர்த்திக்கிறேன். எல்லா குழியிலையும் நான் ஒரு ஒரு கரண்டி நெய் சேர்த்திக்கிறேன். அப்படி இல்லாட்டி நம்ம எண்ணெய் சேர்த்தும் பண்ணலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து ஒரு ஒரு கரண்டியாக இது உள்ளே சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து நம்ம மிதமான தீயில வச்சுக்கணும். மாவு ஊற்றும் போதும் சரி, வெந்து வரும்போதும் சரி. அப்படி இல்லாட்டி பணியாரம் வந்து தீஞ்சு போயிடும். உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரதுக்காக நம்ம வந்து அடுப்பை ரொம்பவும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு மேலே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். கலரே பாருங்கள், நம்ம சேர்க்கிற வெல்லத்தை பொறுத்து தான் இதோட கலர் வந்து உங்களுக்கு மாறும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு ஒன் சைடு. இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் போல் தான் ஆகும் இது வேகிறதுக்கு. ஆனால் நம்ம அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுருக்கணும். இப்போ எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
இன்றைக்கி நான் வந்து சுவாமிக்கு அண்ணாமலையாருக்கு நெய்வேத்தியமாக இந்த அப்பம் தான் படைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து டைம் 6 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து டிவியில் பார்த்துட்டே இருப்போம். தீபம் ஏற்ற போகிறாங்க, தீபம் ஏற்றிட்டாங்க. இப்போ தீபம் ஏற்றின பிறகு தான் அண்ணாமலை தீபம் அங்கே ஏற்றின பிறகு தான் நாம் வந்து வீட்டில் விளக்கேற்றணும். நம்ம விளக்கேற்றி முதல்ல வெளியே வாசலில் தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். வாசல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ளே கொண்டு வந்து கடைசியாக நம்ம பூஜை அறையில் ஏற்றணும். இன்றைக்கி நான் வந்து வெளியில் வந்து ஒரு 5 விளக்கும், வாசப்படியில் ஒரு 4 விளக்கும், இது முன் வாசலில் ஒரு 9 விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எப்போவுமே கிச்சனில் ஒரு விளக்கு கண்டிப்பாக வைக்கணும். நம்ம எல்லா ரூம்கிட்டையும் வாசப்படி பக்கத்தில் ரெண்டு ரெண்டு விளக்கு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 27 விளக்கு வச்சுருக்கேன். சாரி, நான் 29 விளக்கு வச்சுருக்கேன். இப்போ பூஜை ரூமில் ஒரு 4 விளக்கு வச்சுக்கிறேன். பூஜை அறையில் நம்ம தீபம் அதிகமாக ஏற்றும் போது அந்த அறையே வந்து ரொம்பவும் ஜொலிச்சு ரொம்பவும் அழகாக இருக்கும். அதுக்காக தான் எப்போவுமே நம்ம வந்து விளக்கு வந்து 2 விளக்கு ஏற்றுவோம், ஒத்தையில் விளக்கு ஏற்றக்கூடாது. இன்றைக்கி நான் வந்து 6 விளக்கு ஏற்றிருக்கேன். 4 விளக்கு அகல் விளக்கும் 2 காமாட்சி அம்மன் விளக்கும் ஏற்றிருக்கேன். இப்போ விளக்கு ஏற்றிட்டு நம்ம பண்ணியிருந்த அப்பத்தை நெய்வேத்தியமாக அண்ணாமலையாருக்கு படைச்சிக்கலாம். இது கூடவே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் மாட்டுப்பால் தான் எடுத்திருந்தேன். இதை நல்லா சுண்டை காய்ச்சி இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னோடய நெய்வேத்தியம் இவ்வளவு தான். நாங்கள் வருஷம் வருஷம் அண்ணாமலையாருக்கு படையல் ரொம்பவும் போடுவோம். இந்த வருஷம் நான் போடலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் இறந்து இன்னும் ஒரு வருடம் ஆகலை. நம்ம ஒரு வருடம் ஆகாமல் தேங்காய் உடைக்கிறது, கற்பூரம் ஏற்றுவது இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது படையல் மட்டும் போடலாம். ஊதுவத்தி ஏற்றலாம், விளக்கு ஏற்றலாம். அதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து விளக்கேற்றி ஊதுவத்தி மட்டும் ஏற்றி வச்சுக்கிறேன். இது வந்து என்னோடய சின்ன பூஜை ரூம். இதில் நான் நிறைய சாமி படம் வச்சுருக்கேன். இன்னமும் என்கிட்ட நிறைய சாமி படம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து எனக்கு இடம் பத்தலை. அதனால் என்கிட்ட இருக்க பாதி சாமி படம் மட்டும்தான் நான் இங்கே வச்சுருக்கேன். இந்த கேலண்டர் வந்து நான் ஒரு 7 இயர்ஸாகவே வச்சுருக்கேன். இதில் வந்து அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மனும் இருப்பாங்க. வருஷம் வருஷம் கேலண்டர் மாற்றும் போது இந்த ஒரு படத்தை மட்டும் நான் மாற்றவே மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் கடைசியாக என்னோடய பூஜை ரூமை காமிக்கணும்னு ஆசைப்படுறேன். இதில் வந்து நான் நிறைய சாமி படங்கள் வச்சுருப்பேன்.
இதில் நான் ரொம்பவும் முக்கியமாக அத்திவரதரோட படமும் வச்சுருப்பேன் பாருங்கள். அத்திவரதரோட படம் எங்கே வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் வந்து அவர் 40 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவரை வந்து வெளியில் எடுப்பாங்க. 2019 கடைசியாக வெளியில் அவரை எடுத்திருந்தாங்க. அந்த டைமில் நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு அவரை தரிசிச்சிருந்தோம். அவரோட ஞாபகமாக நாங்கள் அந்த கோவில்லையே அந்த படத்தை வாங்கிட்டு வந்து தான் வீட்டில் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நான் அந்த படத்தை காமிக்கிறேன் பாருங்கள். யாரெல்லாம் 2019 அத்திவரதரை பார்த்தீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்பவும் ஆசையாக இருக்குது. நிறைய பேர் இன்னும் நான் அத்திவரதரை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 40 வருஷம் கழித்து எடுக்கும்போது நம்மளால் பார்க்க முடியுமான்னு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ஒன் டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.